பள்ளிக்கூடத்துல காலையில பிரேயர் நடக்குது. அன்னைக்கு இன்ஸ்பெக்டர் வர்றாரு அப்படின்னு ஒரு பேச்சு. அதனால காலையிலேருந்து எல்லாரும் டிசிப்ளினாக இருக்கணும். நம்ம பழக்கமே என்ன தெரியுமா? எப்போதும் டிசிப்ளினாக இருக்கணுங்கிறது கிடையாது. யாராவது வந்தால் டிசிப்ளினாக இருக்கும். வீடே எப்போ சுத்தமாகும் பார்த்துருக்கீங்களா? ஒரு வீடு முழுக்க சுத்தமாக வேண்டும் என்றால் உங்களுடைய உயர் அதிகாரியோ உங்களுக்கு நெருங்கின சொந்தக்காரங்களோ வீட்டுக்கு வந்தாங்கன்னா வீடு சுத்தமாயிரும். அது வரைக்கும் அது அங்கிட்டு கிடக்கும், இது இங்கிட்டு கிடக்கும், எல்லாம் தெருவில் கிடக்கும். அது மாதிரி பள்ளிக்கூடத்தில் இன்ஸ்பெக்டர் வர்றார் அப்படின்னோடனே அட்டச்சு பிடிச்சி எல்லாம் டிசிப்ளினாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், ஒழுங்காக இருக்கணும், எல்லாம் வரிசையில் நிற்கணும், ஒன்று போல் கிளாஸ்க்கு போகணும், பயங்கர கட்டுப்பாடு. ப்ரேயர் முடியுது ரொம்ப நேரம். அன்னைக்கு பார்த்து பாட்டெல்லாம் பாடி செய்தியெல்லாம் வாசித்து பிள்ளைகள் ஒன்று போல் வரிசையில் போகணும் அப்படின்னு இருக்காங்க. ரெண்டு பசங்க மட்டும் ஊடால கூடி புகுந்து தட தட தடன்னு கிளாஸ்க்கு ஓடிட்டாங்க. இப்போ ஹெட்மாஸ்டர் பிடி மாஸ்டர் கூப்பிட்டு கேட்டார், கவனிச்சிங்களா அப்படின்னு. கவனிச்சேன் சார், இப்போ வந்துடுறேன்ட்டு விறுவிறுன்னு போய் எவன் ஓனான்னு கண்டுபிடிச்சி ரெண்டு பேரையும் நல்லா சாத்து சாத்துன்னு சாத்தி அவருடைய ரூமுக்கு கூட்டு வந்திருக்கிறார், ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு. சார் இவனுக்கு ரெண்டு பேரும் தான் சார் ஒழுங்கை கெடுத்துட்டு ஓடினவங்க, கொண்டு வந்துட்டேன். சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அறிவு இருக்காயா உனக்கு, கவனிச்சியான்னு கேட்டேனே, கவனிச்சியா? அதான் சார் கவனிச்சேன், இவங்க ரெண்டு பேரும் தான் சார் ஓடினவங்க. அவன் ஏன் ஓடினான்னு கவனிச்சியா? தெரில சார், ரெண்டு பேருமே செருப்பு போடாமல் இருக்காங்கய்யா, ரொம்ப நேரமாக வெயிலில் நின்றுட்டு இருக்கிறாங்க, பிள்ளைகளுக்கு காலு சூடாக இருந்திருக்கு, அதனால தான் தாங்க முடியாமல் அவன் உள்ளே ஓடி இருக்கிறான். அதை கவனிச்சியா? அவங்களுக்கு செருப்பு எதுவும் வாங்கி கொடுத்தியான்னு கேட்கறதுக்கு தாயா கவனிச்சியான்னு கேட்டேன். நீ இன்னும் ரெண்டு பேரும் இழுத்து பிடிச்சி அடித்து கொண்டு வந்திருக்கிறியே, என்ன அநியாயம், முத கூட்டு போய் செருப்பு வாங்கி கொடு அப்படின்னாராம். அப்போ ஒரு விஷயத்தை பார்ப்பதற்கும் கவனிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது இல்லையா? ஏன் அந்த பிள்ளைங்க ஓடினாங்கன்னா ஒழுங்கை கெடுத்து விட்டு ஓடினார்கள் அப்படின்னு அவர் நினைத்தார். அவங்க ரெண்டு பேர் கால்லையும் செருப்பு இல்லாத காரணத்தினால் அந்த பிள்ளைகள் வெப்பம் தாங்காமல் ஓடினார்கள் என்று அவர் கவனிச்சார் இல்லையா? அதுதான் தாயுள்ளம். அந்த கவனிக்கிற உள்ளம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் தான் இந்த உலகம் பரிபாலனம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.